வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கிளியூர் தாங்க. கிளியூர்னாவே ஃபேமஸான ஒரு விஷயம் பூ தாங்க. பூ மாலையெல்லாம் ஃபேமஸ்ஸு. கிளியூர் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப், டாஸ்மார்க் கடை, கவர்மெண்ட்டு கடை இருக்குது. அதுக்கு அடுத்து அப்படியே பெட்ரோல் பங்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ரெடி ஆகிட்டுருக்கு கிளியூரில். கிளியூர் மக்கள் நிறையா மக்கள் இந்த பூவை நம்பி தாங்க வியாபாரமே. பூ தொழில் தான் அதிகமாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் கிளியூர் மக்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் ஆகிட்டோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் சிலம்பு, அவர் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவரோட ஊரில் தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு, டேங்க்கு பக்கத்தில் கோவில், குளம் எல்லாம் இருக்குது. ஆலமரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆலமரங்க. கிளியூரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலுங்க கிளியம்மன் கோவில். மிக பிரம்மாண்டமாக தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நடக்கும் இந்த ஊருடைய கோவிலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலுங்க. இதுவும் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேர் இதாங்க, கிளியூருடைய தேருங்க. கிளியூரில் ரொம்ப யாருக்கு பிடிக்குன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.